இளைஞர்களே மேலத்திய நாகரிகத்தை நோக்கி போக வேண்டாம் என்று எத்தனை வருஷம் காலாகாலம் சொன்னாலும் சமுதாயத்தில் இருக்கிறவர்களை சைத்தான் என்ன செய்வதில்லை, திருந்துவதற்கு விடுவதில்லை. இவனும் சைத்தானை விட்டுறதுக்கு தயாராகவும் இல்லை. அது என்ன இருந்தாலும் அவர் நம்ம கூட்டாளி தான் என்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சைத்தானை என்ன செய்கிறார், கூட்டாளியாக ஆக்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் சகோதரர்களை. எல்லாம் படித்து அழகாக சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டிய இளைஞர்களுக்கு மத்தியிலே இந்த சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னாடி போயும் இந்த போதைக்கு பின்னாடி போயும் கலாச்சாரம் இதுதான் உயர்ந்தது, ஃபன் பண்றோம், இதாண்டா ஜாலி டைப் வாழ்க்கை என்று நினைச்சு ஏதோ ஒரு குப்பைக்கு பின்னாடி இதுதான் வாழ்க்கை என்று போகிற இளைஞர்கள் எப்படி உருப்படுவார்கள் சகோதரர்களே? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும் இஸ்லாமிய சட்டங்களும் மார்க்க முடிவுகளும் தான் வழிகாட்டுதலும் தான் சிறந்தது, உயர்ந்தது. ஆனால் சைத்தானுடைய கட்டுப்பாட்டு கீழே பல இளைஞர்களும் பல பேரும் என்ன செய்றாங்கண்டா, இதை விட வேறொரு நாகரிகம் தான் சிறந்தது என்று போய் கொண்டிருக்கிறார்கள். 1985ஆம் ஆண்டுல ஏதாவது ஸ்பீச் பண்ணாலும் இதே ஸ்பீச் தான் யாராவது பண்ணியிருப்பாங்க, இஸ்லாமிய நாகரிகம் தான் சிறந்தது, இளைஞர்களே மேலத்திய நாகரிகத்தை நோக்கி போக வேண்டாம் என்று எத்தனை வருஷம் காலாகாலம் சொன்னாலும் சமுதாயத்தில் இருக்கிறவர்களை சைத்தான் என்ன செய்வதில்லை, திருந்துவதற்கு விடுவதில்லை. இவனும் சைத்தானை விட்டுறதுக்கு தயாராகவும் இல்லை. அது என்ன இருந்தாலும் அவர் நம்ம கூட்டாளி தான் என்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சைத்தானை என்ன செய்கிறார், கூட்டாளியாக ஆக்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் சகோதரர்களை. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அண்மையில 2-3 நாட்களுக்கு முன்னாடி இஸ்லாம் எதை எதிர்க்கிறது, இந்த போதை, இந்த மனநிலை மாற்றம் அடைகிற ஒரு சீரிய சிந்தனை இல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இஸ்லாம் எதிர்க்கிறது. அதாவது இன்னமல் ஹம்ரு ரிஜிசு மின் அமலி ஷைத்தான், போதை இருக்கிறதே இது சைத்தானுடைய ஒரு அருவருக்கத்தக்க காரியம், ஃபஜ்தனிபு, இதை விட்டு நீங்கள் விலகுங்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. போதையை பயன்படுத்த வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்த இந்தியாவில் ரெயின்ல ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்த குடிகாரன் கஞ்சாக்காரன் 4 இளைஞர்கள் சேர்ந்து பார்த்திருப்பீங்க செய்தியை, சுராஜ் என்கின்ற ஒரு இளைஞனை வெட்டுகிறான், குடல்கள் எல்லாம் வெளியில் வருகிற அளவுக்கு தாக்குகிறார். முஸ்லீம் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட கண்டனம் தெரிவித்தார்கள். இவனெல்லாம் சிறுவர்கள் என்று சொல்லி வச்சிருக்கிறீங்க, இவனெல்லாம் சிறுவர்களா, இவனெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மோசமான அயோக்கியர்கள் என்றிருக்கும் போது தீர்ப்பு வருகிறது. அந்த தாக்கின அவர்களுக்கு சிறுவர்கள், சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு தான் அவனை சேர்க்கணும் அப்படின்னு. போதை உள்ள போனா என்ன ஆகும் என்றே தெரியாது. நல்லா படித்து அழகாக சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டிய இளைஞர்களுக்கு மத்தியிலே இந்த சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னாடி போயும் இந்த போதைக்கு பின்னாடி போயும் கலாச்சாரம் இதுதான் உயர்ந்தது, ஃபன் பண்றோம், இதாண்டா ஜாலி டைப் வாழ்க்கை என்று நினைச்சு ஏதோ ஒரு குப்பைக்கு பின்னாடி இதுதான் வாழ்க்கை என்று போகிற இளைஞர்கள் எப்படி உருப்படுவார்கள் சகோதரர்களே? இந்த விஜயை பார்ப்பதற்கென்று பெண் குரூப் போனுச்சு. அவர்களை பாவம் என்ன வடிவா இருக்கிறார், பொம்பளை சொல்றா, இது வந்து என்ன அழகா இருக்கிறாரு, அவரு அழகா இருக்கிறாரு. இது ஒரு கலாச்சாரமா சகோதரர்களே? இது ஒரு கலாச்சாரமா? அழகை பார்த்தும் நடிப்பை பார்த்தும் இந்த போதைக்கு பின்னாடியும் கூத்தாடிகளுக்கு பின்னாடியும் வாழ்க்கையை அனுப்பினா எதிர்காலம் என்னவாகும் சகோதரர்களே? இலங்கையினுடைய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இப்போதைய முடிவுகளை பார்த்தீங்கன்னா போதை ஒழித்தே தீரணும் என்று. ஆனா இந்த கள்ளக்கூட்டங்கள் போதைகளை எங்கேயாவது கொண்டு வந்து உள்ளே சொருகி கொண்டிருப்பதையும், சிறைச்சாலைக்குள் போதை எப்படியாவது கொண்டு போய் சேர்ப்பதையும், அரசியல் கேட்ட அரசியல்வாதிகளுடைய குரூப்புகள் கூட கஞ்சா கடத்துகின்ற நிலையையும் பார்க்கிறோமா இல்லையா சகோதரர்களே? அது என்ன அர்த்தம்? நான் வித்துட்டு காசுடன் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறான். எவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னன்னு யோசிக்கிறேன். இந்த ஆட்சியில, இந்த அரசாங்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான போதைப் பொருள்கள் பிடிக்கப்பட்டது, பல பகுதிகளிலிருந்து பிடிக்கப்பட்டு. பிடிக்கப்படலைன்னா சில பேர் சொன்னாங்க இலங்கை ஒரு தீவு எப்படிப்பட்ட தீவா இருந்திருக்குன்னா ஐஸ்லாண்டாக மாறிருக்கு, போதை ஒரு ஐஸ் நிறைந்த ஒரு மயானமாக மாறி இருக்கும் என்றார்கள். எவ்வளவு இன்னும் பிடிபடுகிறது, பிடிக்கப்படும். சும்மா முன்னையாவது ஒரு சின்ன கீரா அளவுக்கு ஒரு கிராம் அப்படித்தான் பிடிபடும். அதே பெரிய செய்தியாக சொல்வார்கள், இன்று கேரளா கஞ்சா கடத்தியவர்கள் பிடிக்கப்பட்டார்கள், இந்த இதை பிடித்தாங்க. இப்ப ஐச கிலோ கணக்கில் பிடிக்கிறான், அதுவும் 100 கிலோ 200 கிலோ. சுபஹானல்லாஹ். இதெல்லாம் நம்ம இளைஞர்களுக்கு மத்தியிலே போக இருந்ததுதான். அல்லாஹு தாலா பாதுகாத்தான், அல்லாஹ் இன்னும் பாதுகாக்க வேண்டும். இந்த சட்டங்கள் இருக்கும் நிலையிலேயே இப்படி இருக்குது என்று சொன்னால் இதை இன்னும் இருக்க வேண்டும். இஸ்லாம் சொல்கிறது போன்ற கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும். கத்தி எடுத்துக்கிட்டு பெரிய போதை ஏற்படுத்தினா வெட்டுவேன் குத்துவேங்கிறவனுக்கு மத்தியில வெட்டினா உன்னையும் வெட்டுவார்கள் என்கிற பயத்தை உருவாக்க வேண்டும். தனியாக ஒரு பெண் போகிறான் என்று சொன்னால் அவளிடத்திலே தகாத முறையில் நடந்து கொள்ள முயற்சிக்கிறான் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்கிறது அவளுக்கு ஏதாவது அநியாயம் செய்தால் அதே போன்று உனக்கும் அநியாயம் செய்யப்படும். அவளை பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்தினா உன்னை கொல்லுவார்கள், கொலை செய்தா கொல்லுவார்கள். இந்த சட்டத்தை கடுமையாக்கினாதான் என்ன பண்ண முடியும்னு சொன்னா கொஞ்சம் பயம் வரும், அச்சம் வரும். நானும் ரவுடி தான் சொல்லிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு கத்தியை தூக்க மாட்டான், அடி விழும், உதை விழும், மக்களை சேர்ந்து போட்டு இறுக்கி விட்டுருவானுங்க என்கிற அச்சம் அவர்களுக்கு வரணும். இப்போ ஓரளவு குறைந்திருந்தாலும் ஆனா நம்ம சமுதாயத்தை திருத்துவது நம்ம கையில தான் இருக்கு. குர்ஆனை போதிக்க வேண்டும், ஹதீஸ்களை போதிக்க வேண்டும். இஸ்லாம் என்பது மெல்ல மெல்ல நம்மை விட்டு அகன்று போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வும் ரசூலின் பக்கம் மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும். அதிகமான உரைகளையும் குர்ஆனையும் திரும்ப திரும்ப கேளுங்கள், ஓதுங்கள், படியுங்க. அதை பிள்ளைகளுக்கு மத்தியிலே சொல்லுங்கள், துஆக்களை கற்றுக் கொடுங்கள். இவைகள் தான் உங்களுடைய குடும்பத்தை சீர்படுத்தும். நாளைக்கு சைத்தான் வெளியில் என்று கூப்பிட்டாலும் அல்லாஹ் எனக்கு போட்ட கட்டுப்பாடுகளை என்னை காப்பாற்றும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு குடும்பத்தை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நினைக்கும் உங்களுக்கும் வாய்ப்பை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா.